இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்க அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா, அல்லது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பத்தாம் வகுப்பு மாணவர்கள், நீங்கள் வருகிற முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த டிஎன்சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ. இந்த டிஎன்சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் குழந்தைங்களுக்கு, அதாவது ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகளுக்கு அவங்க தேர்வு செய்யப்பட்டால் கல்லூரி காலம் வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் வீதம் அவங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான குழந்தைங்களை தேடுற முயற்சி தான் இது. இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நான் முதல்வன் திட்டத்தின் கீழே Manarkeni App அப்படின்றத ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த டேலண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் இந்த ஆப்லேயே இருக்குது. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, உங்கள் செல்ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNSED Manarkeni அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் கீழே போனீங்க அப்படின்னா சிஜி அப்படின்னு சொல்லியிருக்கும். சிஜியில் டச் பண்ணீங்க அப்படின்னா சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி பதிமூணு வீடியோ இருக்குது. மொத்தம் சப்ஜெக்ட் வைஸாகவே ஐநூற்றி பதிமூணு வீடியோ இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, ஒர்க் ஷீட் இருக்குது. ஒர்க் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது அங்கேயே அப்படியே வியூ பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது காலையில் ஃபோனில் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஈவினிங் இருக்கக்கூடிய ஒர்க் ஷீட்டை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதே பள்ளிக்கு போனீங்கன்னா பள்ளியில் ஆசிரியர்கள் உங்களுக்கு நடத்துவாங்க, அவங்க ஸ்க்ரீனில் கூட போட்டு காமிக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த வசதியும் இருக்குது. ஸோ ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு அந்த ஒர்க் ஷீட்டை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னாவே இந்த டிஎன்சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன் தேர்ச்சி பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் குறைந்த நாளே இருக்குது. நீங்கள் பயிற்சி எடுத்துக்கோங்க. இந்த மணற்கேணி ஆப்பில் இது மட்டும் இல்லாமல் trust exam, N N M S exam, NEET, CLAT இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நிறைய இருக்குது. அது தேவைப்படுற அந்த மாணவர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இதே நீங்கள் செல்ஃபோன் இல்லாமல் கம்ப்யூட்டரில் பார்க்குறோம் அப்படின்னா கம்ப்யூட்டர்லையும் இருக்குது. கூகுளில் போயிட்டு மணற்கேணி அப்படின்னு போட்டிங்கன்னாவே Manarkeni dot T N schools dot G O V dot I N அப்படின்றது வரும். அங்கே போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் சைன் அப் கொடுக்கும்போது உங்களுடைய name, mobile phone number, password, confirm password நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் உயர்கல்வி வழிகாட்டி இருக்கும். உயர்கல்வி வழிகாட்டியில் NEET, J E E, arts and commerce, study techniques நிறைய இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ இது பண்ணிக்கலாம். டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன் எழுதுறவங்க சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் அது ப்ராக்டிஸ் இருக்குது. வீடியோ வேணும்னா வீடியோ இங்கே பாருங்கள், எவ்வளோ வீடியோ இருக்குது. நூற்றி முப்பத்தி ஆறு வீடியோ இருக்குது. கிளாஸ் நைன்த் சயின்ஸு தொண்ணூற்றி ரெண்டு வீடியோ கிளாஸ் டென்த்து சயின்ஸ், நூற்றி அறுபது வீடியோ கிளாஸ் நைன்த்து மேக்ஸு, நூற்றி இருபத்தி ஆறு video class tenth maths paper one. So இந்த மாதிரி நிறைய இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நீட்டு, கிளாட்டு நிறைய இருக்குது. இந்த மணற்கேணி ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன் எழுதுறவங்க மட்டும் கிடையாது, மற்ற மாணவர்கள் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய, இங்கே பாருங்கள், ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த மணற்கேணி ஆப் யூஸ் ஆகும். பேரண்ட்ஸ் இதை பார்த்து அவங்களுக்கு சொல்லுங்கள்.